இந்த முதலும் எனது நிலைமையில் இருக்கக்கூடிய அவைக்காவலர் யாருங்க?
டேய், காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத. காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மம்பட்டி என் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மம்பட்டி என் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத. காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மம்முட்டி என் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மம்முட்டி என் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு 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 வழி போற பொண்ணை கவலைப்படாத. காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. மம்பட்டி என் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மம்பட்டி என் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு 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 காட்டு.
அம்மா நேரம் நான் உள்ள உக்காந்துருந்தா எதையும் காட்டு காட்டுன்னு சொல்ல, இங்க வந்து காட்டு காட்டுனா என்னத்தை காட்டுது?
ஏன் மெண்டல? ஏய் ஏய், வாயை மூட்டா சூத்தல பேசுவாங்க.
வாய்ப்படை.
சூத்தை இப்படி. சலாம் அலைக்கும் பாய்.
வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக போய் சேர வேண்டும்.
சேர வேண்டாம்.
இல்லை என்றால்
சூத்தை கேட்கிறான். எனக்குடா போட்ட.
அகட விகடமான வார்த்தைகள் வரலாமா?
வரக்கூடாது.
வரவே கூடாது.
ஆமாங்க.
அப்படி விகடகவியாக பேசினால் என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது.
ஆமா. ஆமாங்க, நீங்க ஒரு மெட்டல் எனக்கு தெரியும்.
ஆமா, நான் மென்டலா நைட்டு பூரா இந்த ஊர்ல நாடகம் ஆடுவேன். காலையில இங்க இருந்து அந்த மலை ஓட்டு வர ஓரமா வந்து பத்தியா, அது வரைக்கும் நடந்து போய் கீழே கிடக்கிற பாட்டில், காலி பாட்டில், பிராந்தி பாட்டில், இரும்பு லாடம், பிளாஸ்டிக் பாட்டில், இதெல்லாம் வாங்கி போய் நாட்டார் காயில போட்டு அங்கிருந்து டீ ஒரு பண்ணு வாங்கி சாப்பிட்டு அப்படியே எங்க ஊர் வரைக்கும் இங்க, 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 இங்கன்னு போவேன்.
ஆமா. ஆ. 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 மென்டலு.
யாரு?
மென்டல் தானே?
யாரு யாரு யாரு
ஓ, கால்ல அடிக்காதப்பா.
ஏய்,
வேற எங்க அடிக்கணும்?
ஏன் தோல்ல தோல்ல அடி. யாரா மென்டல் நீ?
ஏய், இந்த ஊருக்கு வந்த இல்ல, வந்த உடனே என்ன பண்ணிருக்கணும்?
ஐயா. ஆமாங்க. ஆ.
இடம் சின்னதாகுது, இந்த மேடையை வச்சுட்டு வேற மேடை கட்ட சொல்ல வேண்டியதானே?
ஆ. ஆ. எப்படி நீ வர்றத வரத்தங்கச்சியா மேடியை இடிச்சுட்டு பெரிய மேடியா.
என்ன சின்னதாகுது இல்ல, வேற மேடை கட்ட சொல்ல வேண்டியதானே?
ஆ. இதை இடிச்சுட்டு பக்கத்துக்கிற வீட்டை தான் நிறவணும்.
மடையா. டேய், எனக்கு முன்பதாக வரக்கூடிய அவைக்காவலன் எதற்காக காலதாமதம்?
ஏ. ஆமாங்க. எனக்கு முன்பதாக வரக்கூடியவன்
இது அது ஒரு முன்னாடி இதை கட்டுனது யாரு?
இது குமாருங்க.
கூப்பிடாம.
எப்பா குமாரே,
டேய்.
பா குமாரே, இந்த வந்துட்டு குமார்.
அங்க நில்லு, கொஞ்சம் தூரமாவே நில்லு.
சொல்லுப்பா.
இப்ப பேசு, இங்க வா.
கிட்ட கொஞ்சம் நில்றா. பேசு.
இப்ப பேசு.
ஹலோ.
கேக்குதா?
நல்லா தாங்க கேக்குது.
இன்னும் கொஞ்சம் சத்தமா.
சத்தமா கேக்குதா?
சத்தமாவா?
சத்தமா.
என் தொண்டை ஒரு மாதிரி இருக்குதுங்க.
சரி பரவாயில்ல, கொஞ்சம் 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 உயரமா சொல்லு.
கொஞ்சம் உயரமாவா? ஹலோ.
ஹலோ ஹலோ, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வாப்பா.
காமெடி வராங்க போவான்.
இப்ப பேசு.
ஹலோ.
அங்கேயாவது கொஞ்சம் கேட்டுச்சு, இங்க கேக்குதா?
ஆ கேக்குதுங்க.
எங்க கேக்குதா? எங்க கேக்குதா?
அவன போ, நாய்க்கு வெளியே போயிடு போயிடு.
கூட கண்டு நிற்கிறான்.
ஏய், இதை ஏத்து.
ஏத்துற லாரி டாடா ஏசி வச்சு ஏத்துறான். தலை மலிக்க மாதிரி.
ஓ.
கிச்சா ஓ
ஏய்.
கிச்சா ஓ, கரண்ட் அடிச்சு சாவ போறா தேவடியா மவன.
ம்.
ஏய், வாடா. செய்யும் தொழிலே இந்த ஒரு தொழில் தான் மிகவும் கஷ்டமான தொழில்.
ஆமாங்க, கஷ்டமான தொழில்.
எது?
ஆமாங்க.
வண்டி ஓட்டலாம், அரை பறக்கலாம், கட்டு கட்டலாம், மெக்கானிக் வேலை பார்க்கலாம், வேற எந்த வேலை வேணாலும் செய்யலாம்.
ஆமா, வண்டி ஓட்டலாம். ஆமா, செய்யலாம். எந்த வேலை வேணாலும் செய்யலாம்.
ஆனால் மின்சாரத்திலே பணிபுரியக்கூடிய வேலை மிகவும் கடினமான வேலை.
ஆமாங்க, கடினமான வேலை.
கர்ணம் தப்பினால் மரணம்.
மரணம். ஆமாங்க.
அப்படி மரணத்துக்கு எதிர்கொள்ளக்கூடிய வேலை இதுதான்.
ஆமாங்க.
டிரைவர் தொழில். இந்த தொழில் என்ன அங்க புரிகிறா?
போயிடு போயிடு, காலை கீழ் பக்கெட்டு முடுங்கினாங்க. என்ன மென்டலே? ஏய், மென்டல முத்தி போச்சு. தள்ளி உக்கார, நாய் கடிச்சு வச்சிடும்.
ஏங்க சத்யா, நேற்று ஒரு நாள் லீவ் நாய்க்கு.
ஆமா
நல்ல வேலை அது ஞாபகம் பண்றாங்க. ஞாபகம் பட்டிருந்தா உனக்கு எங்க வந்திருக்குமே தெரியாது.
ஐயா.
எனது அருகாமையில் இருக்கக்கூடிய அவைக்காவல் எஜமான் எப்பொழுது வருவார்?
ஆமாங்க.
வழி மீது விடுவித்து காத்திருக்கக்கூடியவன்.
ஆமாங்க.
எதற்காக இவ்வளவு காலதாமதம்?
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் என்னடா காலதாமதம் அப்படின்னு நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆமாடா. அடடடடா. ஆமாடா ஆமாடா ஆமாடா.
ஆமா, புரியுதுன்னா கிணத்துல போய் புடி.
என்னடா?
அங்கேயே ஆமா புடிச்சுங்கிற.
ஆமா.
ஐயா, தொண்டையில் கிஸ்கிச்சா.
உண்மையாலுமே இன்னைக்கு உண்மையாலுமே தூக்கம் கிடையாது. ஆமா சரி, பண்ருட்டி வரைக்கும் போயிருந்தேன்.
ஆமாங்க. பண்ணுவேன்.
பண்ணு இல்லடா, பண்ருட்டி.
பண்ருட்டி பண்ருட்டி.
மண்ணுருட்டி.
நாடகம் ஆடி முடிச்சுட்டு தூங்கணும்.
ஆமா சரி.
நாடகக்காரனுக்கு அழகு அதுதான். இரவெல்லாம் கண் முழிச்சா சூட்டின் மேல பொருள் வராது.
கண் முழிச்சா ஆமாங்க.
அழகா தூங்குனாக்கா மறு இரவு நமக்கு குரல் தன்னார வரும்.
ஆமாங்க, தன்னால வரும்.
ஆனா இன்னைக்கு தூக்கம் இல்ல. சில சாமான் வாங்கலாம்னு போனான், பண்ருட்டி வரைக்கும் போய் வந்தேன். அதனால தூக்கம் இல்ல.
தொண்டையில் கிஸ்கிச்சா செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
மூஞ்சி பத்தி நல்லா இருக்கியா? ஏண்டா குழந்தை போய் உக்காந்துங்குது இப்படியா சொல்றதா?
வேற என்ன மாத்திரை அது?
தொண்டை சரியில்லை, விக்ஸ் மாத்திரை சாப்பிடணும்.
அதாங்க நானு
நீ சொல்ற மாத்திரையை சாப்பிட்டு தான் இந்த கபடி அடிக்கிற பையன் ஓங்கி ஓங்கி மட்டாங்க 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 அடிச்சு கிடக்குறான்.
மட்டாங்க மட்டாங்க அடிச்சுதான் உலகிறவன் காதை பூரா தீர்த்துட்டான்.
ஏய், எதற்காக காலதாமதம்?
ஐயா, எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் என்னடா காலதாமதம் அப்படின்னு நீங்க என்ன கேக்குறீங்க.
உண்மை வாழ எஜமா.
ஐயா, நீங்கள் யார்? என் சாமா.
ஆமா, பித்தளை சாமா, அலுமினிய சாமா, லெவர் சில்வர் சாமா, எல்லா சாமான் நான் தான்.
எஜமான் எஜமான்.
ஏ ஜாமா.
புத்தினே வருதுன்னு நினைக்கிறேன்.
என்னதுடா?
நட்டுன்னு உள்ள கூட்டுமே ஒரு ஊசி போடணும்.
என்ன அது ஊத்திக்கிட்டு வருதியா?
நட்டு எஜமான்.
எஜமா.
ஐயா, காவல்காரன் நான் நிக்கலாம், எஜமான் நீங்க நிக்கலாமா?
கூடாது.
அத போய் உட்காருங்க, வாங்க உட்காருங்க உட்காருங்க.
காவலாளி என்றால் நீதான்.
ஆமாங்க.
எஜமான் நின்று கொண்டிருந்தால் கால் வலிக்கும் என்பதற்காக எஜமான எமர வைத்து விட்டு வார்த்தை விளையாட்டு விளையாடுகிறாய்.
ஆமா ஆமாங்க.
விளையாடு விளையாடு விளையாடு.
விளையாடுற விளையாடுற விளையாடு. எனக்கு முன்னதாக வரக்கூடியவன் என்னடா காலதாமதம் அப்படின்னு நீங்க என்ன கேக்குறீங்க.
ஆ
ஐயா, நீங்க யார்?
எஜமா.
எஜமா. நான் யாரு? காவல்காரன்.
காவல்கார கலப்ப கட்ட.
கலப்ப கட்ட நான் கட்டா நீ போட்ட. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். காவல்காரன் நான் நிக்கலாம், எஜமா நீங்க நிக்கலாமா? அதெல்லாம் உட்காந்துக்கிறீங்க.
உட்காந்துட்டான்.
நான் இவ்வளவு தூரம் நின்னு பேசுறேன்னு உங்களுக்கு கேட்குமா?
கேட்காதே.
ஏன் வந்து நெல்லு.
ஏன்னா
எனக்கு முன்னதாக வரக்கூடியவன் என்னடா காலதாமதம் கேட்காதுங்க.
இவ்வளவு தூரம் என்ன கேட்காது. அதனால பக்கத்துல வந்து சொன்னா தெளிவா கேட்கும்.
ஆமா கேட்கும். அதனால தாங்க எனக்கு முன்னதாக வரக்கூடியவன் ஏனடா காலதாமதம்
வாலியா?
பலே.
அப்படின்னு நீங்க என்ன கேக்குறீங்க.
ஆமாடா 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 ஆமா டமா.
டமால் டமால் நேத்து விட்டாங்களாம்.
ஆமா.
ஆமா ஐயா, காவல்காரன் நான் நிக்கலாம், எஜமா நீங்க நிக்கலாமா?
சபாஷ். கூடாது.
எனக்கு கால் வலிக்குதுங்க, நீங்க போய் உட்காருங்க.
ஆமாடா. பலே, உம்மை பாராட்டுகிறேன் பாராட்டுகிறேன்.
கொட்டா பின்னாடி வந்துரு ஆட்டுறதுக்கு.
ஏன் 10 பேர் முன்னாடி பாராட்டினா உனக்கு ஆகாதா?
உழவு போய் யாதிரியா
நான் என்ன சொன்னேன்ப்பா?
பாராட்டுறீங்க.
பாராட்டுறதுக்கு நான் கொட்டா பின்னாடி வந்து ஆட்டுறதுக்கு என்ன சம்பந்தம்?
அது வேற டிபார்ட்மெண்ட்.
உம்மாட்டையா?
அவங்க உட்காருங்க. எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏனடா காலதாமதம் அப்படின்னு நீங்க என்ன கேக்குறீங்க.
ஆமாடா.
ஐயா எஜமா நீங்க உட்காந்துக்கிறீங்க, காவல்காரன் நானு நின்னுங்கிற.
வெளியில நிக்கிற
இவ்வளவு தூரம் நின்னு கேட்டா உங்களுக்கு கேக்குமா?
கேட்காது.
கேட்காது இல்ல. ஏன் வந்து நில்லுங்க.
நின்னா எழுந்துக்க சொல்ற, உக்காந்தா எழுந்துக்க சொல்ற, நின்னா உட்காந்து சொல்ற.
என்னடா நடக்குதுங்க?
உட்காந்து சொன்னா உட்காந்துருக்கியா?
என்ன?
அப்ப பீ துண்டா பீ துண்டுறியா?
மடையா. சபை நாகரிகம் தேவை.
எனக்கு முன்ன ஆமாங்க, சபை நாகரிகம் தேவை. ஆமா, எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏனடா காலதாமதம்.
பலே. ஆமாடா.
ஐயா, நான் ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன் சத்தியமா.
உன்னை நம்பியா? ஏன்டா இந்த கம்பெனில 3000 ரூபாய் நம்பி உனக்கு கொடுக்க மாட்டாங்க, 10,000 ரூபாய் எப்படி நான் உனக்கு கொடுத்தாங்க?
அது ஒண்ணும் 1.5 மாசம் தாங்க இது. ஐயா, ஒரு 10,000 கடன் வாங்கிட்டுங்க ஊர்ல.
வாங்கிட்டேன்.
இந்த கடன்காரன் என்ன தோறுமே என் வீட்டு முன்னாடி வந்து என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க.
ஏன் என்னத்துக்கு அசிங்கப்படுத்துறான்?
வாங்கிட்டுனே ஆ.
ஐயோ, கொடுத்த காசை கூட வந்து கேட்டா அசிங்கப்படுத்துறான்.
ஐயா, தப்பா நினைக்காதீங்க.
ஆ. ஏன்?
என்கிட்ட பணம் இல்ல.
இல்ல.
உங்ககிட்ட இருக்குது.
ஆ.
உங்ககிட்ட வந்து நான் வாங்கிட்டேன்.
ஆ.
நீ ஏன் என்கிட்ட திருப்பி கேட்கணும்?
ஓ, இல்லன்றதுக்காக வாங்கிட்டேன்.
என்கிட்ட இல்ல, உங்ககிட்ட இருக்குது, நான் வாங்கிட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
நீ ஏன் வந்து கேக்குற?
சரி, இருக்கும்போது கொடு.
அதனாலதான் இருக்கும்போது குடுக்குற மாதிரி நான் சொல்லிட்டேன்.
ஆ.
இவன் தினந்தோறமா இந்த ஆளு என் வீட்டை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க.
அசிங்கப்படுத்துறான்.
இந்த அசிங்கம் என்னால பொறுக்க முடியல.
பொறுக்க முடியல.
நான் என்ன பண்ணிட்டேன், எங்க வீட்டை சுத்தி பார்த்தேன்.
ஆ. ஆ.
எங்க வீட்டை சுத்தி பார்த்தேங்க.
ஏன் அம்மாந்தூரம் போனேன்?
எங்க வீட்டை
ஏய், எதுக்கு அம்மாந்தூரம் போனேன்? மிருதங்காரர்கிட்ட கேட்டுக்கலாமா?
மிருதங்கார வீட்டா?
ஆ.
ஆனா அவரே என்ன கேட்டுங்க, வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரல.
ஆ. வீட்டை சுத்தி பார்த்தேனேடா.
எதுக்கு?
அம்மாந்தூரம் என் போன மிருதங்காரர்கிட்ட சுத்திக்குதா?
ஏய் வா, பௌத்துக்கு சோறா தொன்றா.
ஆ. இல்ல, நான் வேற எதனா அப்படி மேய்ச்சிட்டு வரேன்.
அதான் வாய் சைடுல ஒட்டிங்குது பாரு.
மடையா.
பார்த்து மை அழிஞ்சிரு போது.
ம்.
அதான் வலிக்கம்.
ம்.
எங்க வீட்டை சுத்தி பார்த்தா மாடு அதிகம்.
ஆ. மாறா?
சத்தியமா அதிகங்க.
எத்தனை மாறு?
ஏய், அவன் ஏன் மாறாங்க.
மாறு மாறு என்ன மாறு?
மாடு நான் கம்மியாச்சு மாவனா. மாடு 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 அதிகம்.
ஓ, மாடு மாடு. என்ன ஒரு 10 மாடு வச்சிருப்பியா?
அதை விட அதிகங்க.
இன்னும் ஒரு 20 மாடு?
அதை விட அதிகம்.
ஒரு 30 மாடு?
அதை விட அதிகம்.
ஒரு 50 மாடு?
அதை விட அதிகம்.
எதுக்குடா கம்யூனிட்டி இந்த மாதிரி ராவெல்லாம் வந்து கஷ்டப்படுற?
என்ன பண்றது?
50 மாடு வச்சிருந்தீங்கன்னா பால் பண்ணல பால் அறுத்து ஊத்த வரலாமே. எதுக்காக இந்த மாதிரி வந்து லோன் பண்ற? என்ன ஒரு 100 மாடு வச்சிருப்பியா?
என்ன பண்றது? அதை விட அதிகம்.
என்னை விட பணக்காரனா இருப்பான் போல இருக்கு. எத்தனை மாடு தான் வச்சுக்கிறா?
ஒரே மாடுதான்.
ஒரு தான் மாடு. ஒரே மாடு. அது மூஞ்சி பத்தி நல்லா இருக்கு. எதுக்கு வர நீங்களா? அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம். எத்தனை மாடு? ஒன்னே ஒண்ணு.
அந்த மாட்டை வித்தாச்சுன்னா அந்த கடத்தை கொடுத்தா அவனை சொல்லிட்டு ஒவ்வொரு சந்தைக்கா மாட்டை ஓட்டி போன மாடு விற்கவே இல்லைங்க.
ஆ. ஓஹோ, மாட்டி போற. ஏய், ஒழுங்கா தீ போட்டியா?
ஐயா, தண்ணி சூப்பரா காமிச்சுங்க.
ஒழுங்கா தண்ணி காமிச்சா?
நானு கூடுமை கூடுமை கிணத்துல தள்ளி தான் தள்ளி வருவேன்.
அப்புறம் ஏன் மாடு விக்கல? ஏன்டா ஒருவேளை மாடு இந்த மாடா?
உன்ன மாதிரி பேக்கரெல்லாம் கிடையாது. அற்புதமான மாடு, நல்ல மாடுங்க.
ஆ, வேற என்ன மாடு?
ஒவ்வொரு சந்தைக்கா ஓட்டி போன மாடு விற்கவே இல்லை.
விக்கல.
எங்க வீட்டுக்கு எதிரில் ஒரு பெரியவர் உட்கார்ந்து இருந்தாரு.
ஆ, நானு ம்.
அந்த பெரியவர் சொன்னார், ஏய் தம்பி தம்பி, நீ தினந்தோறுமா மாட்டு ஓட்டி மாத்திர பாக்குற, மாடு விற்கலையான்னு கேட்டாரு.
ஆ, ஆ, தெரியல.
ஆமா ஐயா, என்னன்னு தெரியல, மாடு விற்க மாட்டேங்குது நான் சொன்னேன்.
ஆ, ஆ, ஆ,
அதுக்கு அந்த பெரியவர் என்ன சொன்னாரு, தம்பி தம்பி, மாட்டை சும்மா ஓட்டி போனா யாரும் வாங்க மாட்டாங்க, மாட்டை சேனைக்கு ஓட்டிமா வாங்கிடுவாங்கன்னாரு.
வாங்க மாட்டாங்க. ஓஹோ, ஏன்னா தனியா ஓட்டி போனா எந்த ஒரு மாடும் வாங்க மாட்டாங்க.
ஆமாங்க, வாங்க மாட்டாங்க,
கன்றோட சேர்ந்த பசுவும் சென்றால் நிச்சயமா மார்க்கெட்ல வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார்.
வாங்கிடுவாங்களே. ஆமாங்க. நான் என்ன பண்ண, இந்த மாட்டை ஓட்டினா ஆஸ்பத்திரிக்கு போட்டேன்.
ஆ, ஆஸ்பத்திரிக்கு போகாத, கோயில் பத்திரிக்கு போ.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன், மாட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன்.
ஆ, ஆ, கம்பி காட்டி வச்சிருந்தாங்க.
அங்க கம்பி கட்டி வச்சிருந்தாங்க. அந்த கம்பியில நான் என்ன பண்ண, ஓட்டி பண்ண மாட்டேன்.
ஆமா,
இந்த டாக்டர் ஓட்டி போய் மாட்டை விட்டாரு.
இப்படி விட்டுட்டா நிக்குதா?
அந்த கம்பியில நிக்குது மாட்டேன்னா அவன் எட்டு வதிக்குமே குறுக்குல கம்பியை விட்டாங்க.
ஆ, ஆமா, குறுக்குல கட்டி விட்டா அப்படி வலிக்காது. ஆ, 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 போட்டாரு, பார்த்தாரு.
அப்படியே நின்னுங்குது மாடு. டாக்டர் வந்தாரு, கை கிளவுஸ் போட்டாரு. போட்டு சுத்தி சுத்தி பார்த்தாரு மாட்டை. நான் பார்த்துட்டு என்ன பண்ணாரு, வாழை பிடிச்சி தூக்கிட்டாரு.
ஆ, ஆ,
வாழை பிடிச்சி தூக்கி
நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் கொஞ்சம் உஷாராகவே நான் இருந்தேன். மூஞ்ச பத்தி நல்லா இருக்கு. இங்கேடா இங்கேடா வந்து குத்துறாங்க.
மாட்டுக்க.
ஓ சோக்குறியா?
டாக்டரா?
சோக்கு சோக்கு.
டாக்டருயா டாக்டருயா?
மருத்துவர்.
டாக்டர் போட்டாரு. மாடு சரியாகி போச்சு.
சரியாகி போச்சு.
மாடு 6 7 8 10 ஆகி போச்சு.
10 ஆகி போச்சு.
கண்ணுக்குட்டி போட்டு போச்சு. ஓட்டி மாற 30,000 மாடு வித்து போச்சு.
சந்திக்க மாடு 30,000 ரூபாய்க்கு வித்து போச்சு.
ஆமாங்க. 10,000 கடைக்கார மூஞ்சில போட்டேன். 20,000 என் ஜேபில போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இதே மாதிரியே எங்க அக்கா ஒண்ணு வயசுக்கு வந்து 18 வருஷமா வீட்டுல இருக்கிறான்.
ஏன்னா நல்ல மாப்பிள்ளை ஏதாவது கிடைக்கலையா?
ஏன்னா தூரமா மாப்பிள்ளைங்க வராங்க, பாக்குறாங்க, போறாங்க, வராங்க, பாக்குறாங்க, போறாங்க.
வராங்க, ஏன் அழகா இல்லையா? உங்க அக்கா அழகா இல்ல?
சூப்பர் பிகருங்க எங்க அக்கா.
அக்காவை சூப்பர் பிகர்னு சொன்ன முத தம்பி நீ தான் தமிழ்நாட்டுல.
அருமையான அக்கா. எங்க அக்கா மாதிரி ஒரு பொண்ணு எங்கேயுமே கிடையாது.
அப்புறம் என்னடா பின்ன யாருடா மாப்பிள்ளை வரல?
என்னடா இதுன்னு சொல்லிட்டு எங்க வீட்டு திண்ணையில உட்காந்துனேன் யோசிக்கிறேன். அந்த பெரியவரை எதிரில பாத்துட்டேன்.
எதுல பாத்துட்ட?
அடடே, அன்னைக்கு அந்த மாட்டுக்கே அந்த தாத்தா சொன்னாரு.
மாட்டுக்கே நல்ல விஷயம் சொன்னாரு.
சொன்னாரு.
நம்ம அக்காவுக்கு சொல்ல மாட்டாரா அப்படின்னு உன் மனசுல ஒரு எண்ணம்.
நான் என்ன யோசிச்சேன், அந்த பெரியவரை பார்த்து ஞாபகம் வந்துருச்சு. அச்சே, மாட்டை ஓட்டி போய் சனியாக்குற மாடு வித்துருன்னு சொன்னாரு.
ஆமா,
நம்ம ஏன் நம்ம அக்காவை சனியாக்க கூடாது?
ஆத்தா மூஞ்ச பத்தி நல்லா இருக்கு. எங்கிருந்து வாங்கினீங்களா?
கொட்டாவுல இருந்து வரங்க.
ஆமா, அக்காவை சனியாகிறான் மாடையா. ஏனடா காலதாமதம் என்று கேட்டால் கட்டு கதைகளை கொட்டி இழக்கின்றாய்.
நம்ம வீட்டுல அக்கா இருக்குது.
என்னத்துக்கா?
சலாம் அலைக்கும்.
வாய்மணி.
நூத்தி இப்படி சலாம் அலைக்கும் பாய்.
ஏய் இது எந்த நாடு?
சொல்றா பாரு.
மரியாதை வார்த்தை வருமா?
வராதுங்க.
வரவே வர.
ஆமாங்க, ஏன்னா பயிற்சி முத்தினே வருது.
ஆமா, இதுதான் கள்ளிக்காடு.
கள்ளிக்காடு.
இந்த கள்ளிக்காட்டிலே பெத்தநாயக்கன் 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 பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
பெத்தநாயகம் பலே. ஆமாங்க. ஆமா.
இருந்தாலும் என் ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி, திருமணமாகி இது நாள் வரையிலும் பிள்ளை இல்லாமல் இருந்து வந்தோம்.
ஆமா, ஆமாங்க. ஆமா.
என் மனைவி பெயரோ குணவதி என்று சொல்லக்கூடிய குண்டச்சி.
குணவதி என்று சொல்லக்கூடிய குண்டச்சி.
குண்டச்சி திருமணமாகி நீண்ட நாட்கள் ஆகியும் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தது. அனுதினமும் என் குலத்தொழில் என்ன தெரியுமா?
என்ன?
இந்த கள்ளிக்காட்டில் இருக்கக்கூடிய 600 குடும்பங்கள்.
600 குடும்பங்கள்.
இந்த 600 குடும்பங்களை எப்படி காப்பாற்றுகிறேன் தெரியுமா?
எப்படி?
கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, இருக்கும் இடத்திலே கொள்ளையடித்து இல்லாத என்னுடைய 600 குடும்பங்களுக்கு கொடுப்பதுதான் என்னுடைய வேலை.
கொள்ளையடிப்பது, கொலை செய்வது, கொள்ளையடித்து ஆமாங்க. ஆமாங்க.
அனுதினமும் காலையில் எழுந்து திருடுவதற்கு சென்றால் அங்கே ஒரு தெய்வம் இருக்கும்.
எழுந்து ஆமாங்க. ஆமா.
அந்த கள்ளிக்காட்டிலே மூன்றே மூன்று செங்கல் வைத்த தெய்வம்.
தெய்வம் இருக்கும். ஆமாங்க.
அந்த கல்லை வணங்கிவிட்டு செல்வேன். இன்றாகிலும் திருடு வலிக்க வேண்டும்.
ஆமாங்க.
அப்படி என்று இது நாள் வரையிலும் எங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடையாதே.
ஆமாங்க.
அப்படி என்று அன்றொரு நாள் அனுதினமும் காலை கடனை முடித்துவிட்டு திருடுவதற்கு அம்மனை வேண்டிவிட்டு கள்ளிக்காட்டிலே ஒத்தையடி பாதையிலே சென்றேன்.
முடித்து விட்டு அடடே சென்று
அப்படி சென்ற உடனே அழகான ஒரு சிசுவின் குரல்.
அடடே.
என்ன?
அழகான சிசுவின் குரல்.
ஒரு குழந்தையின் குரல். என்னடா இது? ஏன் சைலண்ட். இந்த கானகத்திலேதான் மிருகங்கள் நடமாடுவதை தவிர்த்து அழகான குழந்தையின் குரலோசை கேட்கிறது என்று அருகு சென்று பார்த்தால் அழகான ஒரு ஆண் குழந்தை.
தவிர்த்து கேட்கிறது என்று அழகான ஒரு ஆண் குழந்தை.
ஆமாடா.
அடடே.
அந்த ஆண் குழந்தையை கரத்தில் ஏந்தி கொண்டு இல்லத்தை தேடி வந்தேன்.
அடடே.
என் மனைவி முகத்திலே எல்லையற்ற சந்தோஷம்.
சந்தோஷம்.
இதனால் வரையிலும் நமக்கு குழந்தை இல்லையே.
இல்லையே.
இந்த குழந்தை நம் குழந்தையாக பாவித்து வளர்த்து வருவோம்.
ஆமாங்க. ஆமாங்க. அடடே.
அப்படி என்று அந்த குழந்தைக்கு அழகான ஒரு பெயரை சூட்டினோம்.
என்ன பெயர்?
என்ன பெயர் தெரியுமா?
என்ன பெயர்?
கல்வி காத்தான்.
கல்வி காத்தான்.
கல்வி காத்தான்.
கல்வி காத்தான்.
கல்வி காத்தான்.
அடடே.
ஏய், இந்த தந்தை திருட்டு தொழில் செய்வதை என் மகனுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக திருட்டு தொழில் செய்து அதில் வருகின்ற வருமானத்திலே சிறிது ஒதுக்கி என் மகனை எழுநாடு சென்று பட்டய படிப்பினை படித்துவிட்டு வா மகனே என்று அனுப்பியிருக்கின்றேன்.
ஐயா. ஆமாங்க. தெரியக்கூடாது என்பதற்காக ஆமாங்க. அடடே.
இருப்பினும் திருட்டுக்கு செல்வது வழக்கம்.
இருப்பினும் ஆமாங்க.
அப்படி திருட்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த திருச்சபையிலே அனுதினமும் என்னுடைய மனைவியை சந்திப்பது வழக்கம்.
ஆமாங்க. ஆமா. ஆமா.
இருந்தாலும் பரவாயில்லை, என் உடன் பிறவா சகோதரர்களாக இருப்பினும் இந்த ஊர் கொளுத்தி வந்துட்டேன்.
ஆமாங்க. வந்துட்டேன்.
அந்த புட்டகாலிப்பு எங்குது?
இந்த குட்டை கலப்பிய.
கூட.
ஏ, குட்டை.